whatsapp செயலியின் பிரதான பாதுகாப்பு அம்சமான எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் முறையை உடைக்க மத்திய அரசு விரும்பினால் இந்தியாவிலிருந்து வெளியேறுவோம் என whatsapp நிறுவனம் டெல்லி நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இது தேசிய அளவுல பேசு பொருளா உருவெடுத்திருக்காங்க. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த சட்டம் தங்களது பயனர்களின் உரையாடல் மற்றும் விவரங்களை கண்காணிக்கவும் அவற்றை கவனிக்கவும் நிர்பந்திப்பதா whatsapp மற்றும் பேஸ்புக் நிறுவனங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதன் தொடர்ச்சியா மத்திய அரசின் புதிய ஐடி சட்டத்தை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மெட்டா நிறுவனம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. whatsapp நிறுவனம் சார்பில் வழக்கு விசாரணைக்கு ஆஜரான வழக்கறிஞர் தேஜஸ் கரியா வாட்ஸ்அப்பின் பிரைவசி அம்சத்திற்காகவே இந்தியாவில் நாற்பது கோடிக்கும் அதிகமான பயனாளர்கள் அதனை பயன்படுத்தா தெரிவிச்சிருக்காரு. உலகின் வேறு எந்த நாடுகளிலுமே இது போன்ற சட்டம் அமலில் இல்லை என்றும் whatsapp தரப்பு வழக்கறிஞர் கூறிய நிலையில தென் அமெரிக்கால கூட இல்லையா அப்படின்னு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அதிக whatsapp பயனாளர்களை கொண்டுள்ள பிரேசிலில் கூட இல்லை என பதிலளிச்சிருக்காரு வழக்கறிஞர் தேஜஸ் கரியா. இந்த நிலையில வழக்கு விசாரணையின் போது மத்திய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் கிருதிமான் சிங் தவறான அல்லது போலி செய்திகளை பரப்பியது யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகவே மத்திய அரசு புதிய ஐடி சட்டத்தை அமல்படுத்தியிருக்கதா தெரிவிச்சிருக்காரு. ஆனா மத்திய அரசின் புதிய ஐடி சட்டம் whatsapp பயனாளர்களின் தனி உரிமை மற்றும் பிரைவசிக்கு எதிரானது என வாதிட்ட தேஜஸ் கரியா நாற்பது கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களின் whatsapp தகவல்களை பல ஆண்டுக்கு பாதுகாத்து வைப்பது சாத்தியமற்ற விஷயம் என்று குறிப்பிட்டிருக்காரு. இதனையடுத்து பிரைவசி உரிமைகள் முழுமையானவை அல்ல என்றும் அவை எங்காவது சமநிலை செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணை ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு ஒத்திவைச்சிருக்காங்க. வழக்கு விசாரணை நடந்து வருவது ஒரு புறம் என்றாலும் whatsapp இல்லாவிட்டாலும் என்னவாகும் என்ற கேள்வியை இளம் தலைமுறையினர் ஜஸ்ட் லைக் that போலதான் எடுத்துக்கிறாங்க. உலகளவுல இந்தியால தான் சுமார் நாற்பத்தி எட்டு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம் பேர் whatsapp செயலியை பயன்படுத்துறாங்க. நமக்கு அடுத்த இடத்துல இருக்கிற பிரேசிலில் whatsapp பயன்படுத்துவோர் எண்ணிக்கை பதினோரு கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம் மட்டுமே. மூன்றாவது இடத்துல இருக்கிற இந்தோனேஷியால எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் whatsapp பயனாளர்களா இருக்காங்க. எனவே இந்தியாவிற்கு குட் பை சொல்ல வேண்டும் என whatsapp உறுதியா இருந்தாங்கன்னா இந்தியர்களை விட whatsapp நிறுவனத்துக்கு தான் இழப்பு அதிகமா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.